தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆசீர்வாதத்துடனும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் அமைந்த இந்த கூட்டணி அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் சேர்ந்து அமைத்த இந்த வெற்றி கூட்டணியை நாங்கள் ஒரு சரித்திரத்தை படைக்க போகும் இந்த கூட்டணியை யாருக்காக எடுத்திருக்கோம்? தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் என்கின்ற நான்கு மகா கூட்டணியை அமைச்சிருக்கிறோம். இந்த கூட்டத்திற்கு ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த மைதானத்தில் எத்தனையோ கூட்டங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த கூட்டம் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாளைக்கு சரித்திரம் படைக்க போகின்ற ஒரு வெற்றி கூட்டம் இது. இந்த கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் நமது அன்பு சகோதரர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சகோதரர் சி வி சண்முகம் அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் வேட்பாளர் சகோதரர் குமரகுரு அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த வெற்றி கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர்கள் ஜே பாக்கியராஜ் அவர்களுக்கும், ஆரணியினுடைய வெற்றி வேட்பாளர் கஜேந்திரன் அவர்களுக்கும், வெற்றி சின்னமும் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி அல்ல, நேச்சுரல் அலையன்ஸ், ராசியான கூட்டணி, வெற்றி கூட்டணி, தொண்டர்கள் விரும்பிய கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நமது தலைமை கழகத்திலே நடந்த பொழுது அனைத்து மாவட்ட செயலாளர்களும் இந்த முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
அவர்கள் சொன்னதற்கு இணங்க ஒட்டுமொத்த தொண்டர்களின் விருப்பத்தை ஏற்று அதுவே மக்கள் விருப்பமாக இருந்ததால அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அமைச்சர் பெருமக்களை நமது இல்லத்திற்கு அனுப்பி நம்மை கூட்டணிக்கு அழைத்த போது நாமும் ஒரு குழு அமைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி இந்த கூட்டணியை உறுதி செய்தோம். நான் முதன் முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகத்திலே சென்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அமர்ந்த அந்த அறையிலே அமர்ந்து அண்ணன் எடப்பாடியாரோடு இணைந்து கையெழுத்திட்டு இந்த கூட்டணியை உறுதி செய்தோம். இந்த கூட்டணி தமிழக மக்களே போற்றக்கூடிய ஒரு கூட்டணி. ஏன் இதை நான் சொல்றேன்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள், புரட்சி கலைஞர் கேப்டன் மூன்று பேருமே திரை உலகிலே இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். கட்சியை ராணுவ கட்டுப்பாடுக்கு இணையாக கொண்டு சென்ற தலைவர்கள். தமிழக மக்கள் மத்தியிலே ஒரு நியாயத்தையும் தர்மத்தையும் வளர்த்தவர்கள். இந்த மூன்று தலைவர்களுமே மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி வளர்த்தவர்கள். கட்டுப்பாடோடு ஒரு கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்காக புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் இந்த கூட்டணியை சிறப்பாக தெய்வங்களாக இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. மூன்று பேருமே மனிதர்களாக பிறந்து இன்றைக்கு மனித தெய்வங்களாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மூன்று பேரோட ஆசீர்வாதத்தோட நமது வெற்றி வேட்பாளர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்கள் என்பதுல எந்தவித ஐயப்பாடும் யாருக்கும் வேணாம். இன்னைக்கு என்ன நாள்? ஈஸ்டர். ஈஸ்டர்னா என்ன? சிலுவையிலே அறையப்பட்ட ஜீசஸ் இன்னைக்கு உயிர் தெழுந்து வானுலகத்திற்கு சென்ற புனித நாள். அதே போல இப்பொழுது ரமலான் நோன்பு காலமும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை இந்து கோவில்களிலுமே திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நமது கட்சி அதிமுகவும் சரி தேமுதிகவும் சரி ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி. ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்று போற்றக்கூடிய ஒரு கட்சி. ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் பிறந்தது டிசம்பர் இருபத்தி ஐந்து. புரட்சி கலைஞர் பிறந்தது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து.
மனிதர்களாக பிறந்து புனிதர்களாக இன்னைக்கு வானுலகிலே இருந்து தெய்வங்களாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாங்க. எனவே தான் நான் சொல்றேன், இப்ப சகோதரர் அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் சொன்னது இப்போ இரண்டாயிரத்தி பதினொன்னுல எத்தனையோ குழப்பங்கள் இந்த கூட்டணி நடக்க கூடாது என்று நடந்தது. ஆனால் அத்தனை சூழ்ச்சிகளையும் அத்தனை குழப்பங்களையும் முறியடித்து அன்றைக்கு இருந்த புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் மாபெரும் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அதே கூட்டணி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அம்மா இல்லாத பொழுது பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியார் அவரும், கேப்டன் இல்லாத போது நான் பொதுச் செயலாளராக சந்திக்கின்ற முதல் தேர்தல். அன்றைக்கு எப்படி ஒரு கூட்டணி அமைந்ததோ அதே போல இன்னைக்கு மக்கள் போற்றும் தொண்டர்கள் விரும்பும் ஒரு கூட்டணியை, ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியை நாம அமைச்சிருக்கோம். கேப்டன் மறைந்து இன்னும் நூறு நாள் கூட ஆகல, இன்னும் அந்த சோகத்திலிருந்து நான் வெளியே வரவே இல்லை, இதுதான் உண்மை. ஆனாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் வந்து நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். கூட்டணி தர்மத்தை மறித்து அண்ணனுடைய வார்த்தைகளை மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளையுமே அனைத்து வேட்பாளர்களுக்காக நான் நேரடியாக சென்று இன்னைக்கு வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறேன், பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி தொகுதியில பேசிட்டு வந்தேன். தலைவர் ஜெயிச்ச ரிஷிவந்தியம் தொகுதியில பகடை கூற்றோடுல அந்த மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. என் கண்ணீரையோ என் சோகத்தையோ நான் யாரிடமும் காமிக்கிறது கிடையாது. என்னுடைய சோகம், மன கஷ்டம், கண்ணீர் எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயமாக தான் எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நம்பி இருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் ரிஷிவந்தியத்துக்குள்ள நாம் போன உடனே எனக்கு பழையபடி தலைவர் ஞாபகம் வந்து அந்த தொகுதிக்கு தலைவர் செய்த பணிகள் எல்லாம் ஒன்றொன்றாக நினைவுக்கு வந்து என்னை அறியாமல் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறினேன் ரிஷிவந்தியத்துல. அன்னைக்கு எம்எல்ஏ ஆபீஸ் கூட இல்ல ரிஷிவந்தியத்துல. தலைவர் எம்எல்ஏ ஆனப்போ எம்எல்ஏ ஆபீஸ் கட்டி மணலூர்பேட்டை பிரிட்ஜ் இது வரைக்கும் சுதந்திர காலத்துல இருந்து உருவாகல. அந்த மணலூர்பேட்டை பிரிட்ஜை கட்டி தொகுதி முழுக்க எத்தனையோ நல்ல திட்டங்களை செய்து தன் சொந்த செலவில் பல லட்சக்கணக்கான உதவிகளை செய்து ரிஷிவந்தியம் தொகுதியில இன்றைக்கும் வரலாறு போற்றக்கூடிய ஒரு தலைவராக நமது தலைவர் வாழ்ந்த காலங்கள்.
தலைவர் எப்பொழுது தொகுதிக்கு வந்தாலும் கூடவே தான் நான் வருவேன். விருதாச்சலமாக இருந்தாலும் சரி, ரிஷிவந்தியமாக இருந்தாலும் சரி, தலைவர் செல்லும் இடம் அத்தனையுமே தலைவருடைய நிழலாகவே நான் தொடர்ந்து இருக்கிறேன். இன்னைக்கு தலைவர் இல்லாம இன்னைக்கு இது ஏஆர் விழுப்புரம் கேப்டன் கோட்டை, அதிமுகவின் கோட்டை. கள்ளக்குறிச்சியும் அதே மாதிரிதான், கேப்டன் கோட்டை, அதிமுகவின் கோட்டை. தலைவர் இல்லாமல் முதல் முறையாக இன்னைக்கு நான் விழுப்புரத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற பகுதிகளுக்கும் வரும் பொழுது என் மனசு எவ்வளவு வலிக்குதுன்னு உங்கள் அண்ணியாக உங்கள் அன்னையாக எனக்கு மட்டுமே அது தெரியும், வேற யாருக்கும் அது தெரியாது. எங்கள் அன்பு தொண்டர்களுக்கு அது தெரியும், எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளுக்கு அது தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்ட சவால் என்ன என்ன? இன்னைக்கு ஆளும் திமுகவுக்கும் மத்தியில் ஆளும் பாஜகவுக்கும் இந்த தேர்தல் மூலமாக பெரிய பாடத்தை புகட்டி நாளை நமதே நாற்பதும் நமதே என்று சொல்லக்கூடிய அளவு ஒரு சரித்திரத்தை நாம் படைக்கணும். இன்னைக்கு அஞ்சு மணியில இருந்து நீங்க எல்லாரும் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. நானும் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வரேன். இதுவரைக்கும் பொறுமையாக இருந்தவங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறது என்னன்னா, நம்ம வெற்றி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று நம்ம விழுப்புரம் தொகுதிக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகள் இதுவரைக்கும் இருந்த எம்பிக்களாக இருந்தவர்கள் செய்யலையோ அத்தனை வாக்குறுதிகளையும் அதிமுக தேமுதிக ஒன்றாக இணைந்து அந்த வாக்குறுதிகளை உறுதியாக உங்களுக்காக நிறைவேற்றி வைப்போம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். இன்னைக்கு விழுப்புரம் என்ன சும்மா சாதாரணமா யோசிச்சுப்பாங்க. இங்க கல் மரங்களும் கொண்டிருக்கிற கல் பூங்கா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது, மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவானது. அது மட்டும் இல்லை, பாறை ஓவியங்கள் இங்கு பிரசித்தி பெற்றது, கிரானைட் கற்கள் இங்கு பிரசித்தி பெற்றது. விவசாயத்தை மட்டுமே நம்பி எண்பது சதவீத மக்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதுல எழுபதாயிரம் ஏக்கர் வெறும் கொய்யா சாகுபடி இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் ஏக்கர் மரவள்ளி கிழங்கு சாகுபடி இந்த விழுப்புரம் மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் நடக்குது. ஒரு லட்சம் ஏக்கர் சவுக்கு மரங்கள் இருக்கிறது. நான் இங்க தலைவரோட எல்லா இடத்துக்குமே போயிருக்கேன். எங்க போனாலும் கரும்பு, நெல்லு, அது மட்டும் கிடையாது, வாழை பயிர்களை விவசாயிகள் பயிரிடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்வார், நமக்கு எப்படி இரண்டு கண்கள் முக்கியமோ அது மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றை நம்ம மக்கள் ஜெயிக்கணும்னா விவசாயமும் நெசவும் என்றைக்கு ஜெயிக்கிறதோ அன்றைக்கு தான் நமது மக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம் இருக்கும் என்பதை கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார். இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் வரலாம், ஆனால் சிந்தித்து பாருங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அம்மா உணவகங்களை அமைத்து ஒரு தாயாக அனைவருக்கும் உணவளித்தார். புரட்சி கலைஞர் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக அன்னதானத்தை வழங்கிய அன்னதான பிரபு என்று பெயர் பெற்றவர் நமது கேப்டன் அவர்கள். இன்றைக்கும் தலைவர் அவர்கள் மறைந்தாலும் கேப்டன் நினைவகத்திலே தினம்தோறும் குறைந்தது இரண்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் பேருக்கு தலைவரை தரிசிக்க வர அத்தனை பேருக்குமே தலைவர் சார்பாக அன்னதானத்தை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்கள் அண்ணியாக இல்லை, உங்கள் அன்னையாக தலைவர் விருப்பம் என்னவோ அதை வாழ்நாளில் நான் நிச்சயம் செய்தே காண்பேன். அந்த அன்னதானமும் தலைவர் செய்த உதவிகளும் நிச்சயமாக கடைசி வரைக்கும் செய்வேன் என்பதை உங்ககிட்ட நான் உறுதி அளிக்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் தினந்தோறும் இன்னைக்கு வீட்டுக்கு அதிகமா இல்ல, தலைவர் இருப்பிடத்திலேயே வாழ்றேன். ஏன்னா வீட்டுக்கு போனா எங்க பார்த்தாலும் தலைவர் ஞாபகம் தான் வருது. அதனால தலைவர் எங்க இருக்காரோ அந்த தலைமை கழகத்திலேயே தான் என்னுடைய முழு நேரத்தையும் நான் செலவழிக்கிறேன். அங்க வருகின்ற மக்களை நான் டெய்லி சந்திக்கிறேன். அதுல பெரும்பான்மையான மக்கள் யார் தெரியுமா? இதே விழுப்புரம் அண்ட் கள்ளக்குறிச்சி தொகுதி தான். விழுப்புரம் அண்ட் கள்ளக்குறிச்சி தொகுதியில இருந்துதான் பஸ் பஸ்ஸா பஸ் பஸ்ஸா ஆயிரக்கணக்கானோர் தினந்தோறும் வந்து தலைவரை தரிசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை. அவர்களோடு நான் பேசி நீங்க எங்கிருந்து வர்றீங்கன்னு சொன்னா விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்று, விருதுநகர் மாவட்டம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது உண்மையிலே தலைவர் அவர்கள் எந்த அளவு ஒரு அன்பை கொடுத்து கோடிக்கணக்கான அன்பு உள்ளங்களை தலைவர் பெற்றிருக்கிறார் என்பதை நினைக்கும் போது உண்மையிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தலைவர் மறைவு அன்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் சென்னையே ஸ்தம்பிச்சு போச்சு. கோடிக்கணக்கான மக்கள் டிவியை விட்டு எந்திரிக்கல, யாரும் சாப்பிடல ரெண்டு நாள். தங்கள் வீட்டுல ஒரு நிகழ்வு நடந்தது போல தன் வீட்டு பிள்ளை தன்னை விட்டு போய்விட்டாரே என்று கதறிய மக்கள் தான். கேப்டன் என்ன கொடுத்தார்? அன்பை கொடுத்தார், தன்னால் முடிந்த உதவிகளை கொடுத்தார், நேர்மையை சொல்லிக் கொடுத்தார், தைரியத்தை சொல்லிக் கொடுத்தார், உண்மையை சொல்லிக் கொடுத்தார்.
அதன் விளைவுதான் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களின் அன்பு தலைவருக்கு திரும்பி கிடைச்சது. எனவே உங்களுக்கு நான் சொல்றேன், நிச்சயமாக அதிமுகவும் தேமுதிகவும் மக்களுக்கான கட்சி தான். இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நடக்கின்ற இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்கள் எல்லாருமே சிந்திச்சு சரியான ஒரு முடிவு தரணும். இங்க கள்ள கல்வராயன் மலையில பழங்குடி மக்கள் நிறைய பேர் வாழ்றாங்க. இதுவரைக்கும் அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கினதில்லை. அதனால நம்ம வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அவர்களுக்குரிய ஜாதி சான்றிதழும் கல்லூரிகளும் வேலை வாய்ப்பையும் நிச்சயமாக நமது வேட்பாளர்கள் செய்வார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அரிசி சர்க்கரை தவிர தொழில்கள் இங்க இல்லை. ஏன்னா நான் வந்து கேப்டன் கூட மொரிஷியஸ் போயிருக்கேன். மொரிஷியஸ் என்ற கண்ட்ரி வெறுமனே என்ன இருக்கும்னா கரும்பு. அதுக்கு அடுத்தது அது போல ஒரு கரும்பு பயிரை நான் பார்த்தது கள்ளக்குறிச்சி அண்ட் விழுப்புரம் மாவட்டத்துல தான். நமது தமிழகத்தின் மொரிஷியஸாக இந்த இரண்டு மாவட்டங்கள் இருக்கிறது என்றால் என் வார்த்தை மிகை அல்ல. எனவே இங்க மரக்காணம் இருக்கிறது, மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கரில் இன்னைக்கு உப்பளங்கள் இருக்கிறது. அதை நம்பி பதினைந்தாயிரம் குடும்பங்கள் வாழ்றாங்க. ஆனா அந்த உப்பு பேக்கெட் பண்ண ஒரு சின்ன தொழில் கூட இல்லை. உறுதியா சொல்றேன், நம்ம வேட்பாளர்கள் வெற்றி பெற்றவுடன் அங்கு சிறிய அளவில் உப்பு பேக் பண்ற அளவு ஒரு தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதை நம்பி வாழ்கின்ற மக்களுக்கு இந்த கூட்டணி நிச்சயம் துணை நிற்கும் என்பதை சொல்றேன். உப்பிட்டவரை உள்ளளவும் நனை என்பதை தான் நமது மூன்று தலைவர்களும் சொல்லி கொடுத்திருக்காங்க. எனவே அந்த உப்பை நம்பி வாழும் மக்களுக்கு இந்த கூட்டணி நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். அதே போல இங்க தொழில் பூங்காக்களை அமைத்து விவசாயத்தின் மீது வருகின்றவற்றை நிச்சயமாக வியாபாரம் செய்து உங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவோம் என்ற வாக்குறுதிகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எனவே அனைவரும் நல்லபடியா சிந்திங்க. இப்பவே எல்லாரும் சொல்றாங்க, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, நாற்பது வேட்பாளர்களுமே வெற்றி பெற போகின்ற வேட்பாளர்கள் என்று இன்னைக்கு அனைத்து தரப்பட்ட மக்களும் சொல்றாங்க. இன்னைக்கு திமுக எதை நம்பி இருக்கிறது? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை நம்பி இருக்கிறது. இன்றைக்கு காவல்துறையையும் அதிகாரிகளையும் கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு ரவுடிசத்தை கட்டவிழ்த்து இன்னைக்கு வன்முறையின் மூலம் ஜெயிக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஆனா நம்ம கிட்ட இருப்பது என்ன?
அன்பின் பலம், மக்கள் பலம், தொண்டர்கள் பலம், உண்மையான பலம், நாளை சரித்திரம் படைக்க போகும் வெற்றி கூட்டணியின் பலம் என்பதை நீங்கள் தேர்தலிலே பத்தொன்பதாம் தேதி அனைவரும் போய் ஓட்டு போட்டு, இப்ப அன்னு சொன்ன மாதிரி பாக்கியராஜ் அவர்களுக்கு இரண்டாம் நம்பர் பட்டனிலும் கஜேந்திரன் அவர்களுக்கு முதல் நம்பர் பட்டனிலுமே வாக்களித்து மாபெரும் ஒரு வெற்றியை நீங்கள் அனைவரும் இரண்டு வேட்பாளர்களுக்கும் நிச்சயமாக வாங்கி கொடுத்து ஒரு புரட்சி சரித்திரத்தை இந்த தேர்தலிலே தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீர்களா? வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? நமது இரண்டு வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்வீர்களா? இன்னைக்கு எதிரில் களம் காணுகின்ற அந்த வேட்பாளர்களை ஓட ஓட விரட்டுவீர்களா? இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி என்பதை நிரூபிப்பீர்களா? கஞ்சா விற்பனை, போதை விற்பனைக்கு சவுக்கடி கொடுப்பீர்களா? பாலியல் வன்கொடுமை இன்னை தலைவிரித்தால் அதற்கு நீங்கள் சவுக்கடி தருவீர்களா? வேலை இல்லாத திண்டாட்டத்தை கொண்டு மக்களை வஞ்சிக்கும் இந்த ஆட்சிகளுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? மத்திய மாநில அரசுகளுக்கு நீங்கள் உரிய தண்டனையை இந்த தேர்தலில் தருவீர்களா? கேஸ் சிலிண்டர் விலை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்று மக்களை வஞ்சிக்கிறீர்கள். இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு என்று ஆயிரக்கணக்கான ரூபாய் மக்களுக்கு இன்னைக்கு எத்தனையோ விதமான வரிகளை போட்டு பலிகளை தரும் மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழுப்புரம் பார்லிமெண்டினுடைய ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒன்று திண்டிவனம், வானூர், திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி, விழுப்புரம், இது அத்தனைக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களுக்கு இருந்து, அதே போல உளுந்தூர்பேட்டையில கருணாகரன் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர், இருவரும் நமது கூட்டணியோடு சேர்ந்து நமது கூட்டணி கட்சியை சேர்ந்த அண்ணன் சி வி சண்முகம் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களோடு இணைந்து அண்ணன் எடப்பாடியாரும் தானும் எடுத்த இந்த முடிவு படி மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும். ஏன்னா இது சரித்திர சாதனை, சாதாரண வெற்றி இல்லை. அண்ணன் சொல்றது மாதிரி ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பை தருவோம் என்று சரித்திரத்தை படைக்கணும். மக்கள் ஆறறிவு படித்தவர்கள் சிந்திக்கணும். கேப்டன் சொல்வார், முடியாதது என்பது முட்டாளுக்கான வார்த்தை, முடியும் என்பதுதான் நமது கேப்டனுக்கான வார்த்தை. நம்மால முடியும். இன்னைக்கு எத்தனை பலத்தை வச்சு வரட்டும் திமுகவும் பாஜகவும், ஒருத்தர் மத்தியில ஆட்சியில இருக்காங்க, இன்னொருத்தர் மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க. இன்னைக்கு திமுக காங்கிரஸ் செய்த ஊழலை யாராவது மறந்துட்டீங்களா?
டூ ஜி வழக்கு, டூ ஜி ஊழல் யாராவது மறந்தீங்களா? காமன்வெல்த் ஊழல் யாராவது மறந்திருக்கீங்களா? இன்னைக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவை யாராவது மறந்திருக்கீங்களா? அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் சொல்றாரு. பெண்களே, நீங்கள் அவர்களை மன்னிக்கிறீர்களா என்ற கேள்வியை ஒரு பெண்ணாக என் தாய் குலங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று தமிழக மக்கள் கேட்கும் கேள்வியை உங்கள் முன் நான் வைக்கிறேன். நிச்சயமாக இந்த தேர்தலில் கூட்டணி தர்மத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடைபிடிக்க வேண்டும். நம் தலைவர் நமக்கு காட்டிய வழிபடி, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி காட்டிய வழிபடி கூட்டணி தர்மத்தோடு ஒற்றுமையான களத்தில் இறங்கி வெற்றி வீரர்களாக நாம் இணைந்து பயணித்தால் நாளைய சரித்திரம் நமது கையில் என்பதை உங்கள் அனைவருக்கும் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் வேணாம், இன்னைக்கு ஜாதியை நம்பி இருக்கிறவங்களும் வேணாம், மதத்தை நம்பி இருக்கிறவங்களும் நமக்கு வேணாம். உண்மை நல்ல ஒரு சிறந்த தலைவர்களின் தொண்டர்களாக அதிமுக தேமுதிக இருந்தா மட்டுமே போதும். சரித்திர சாதனையை இந்த தேர்தல் இல்லை, இனி வரும் அத்தனை தேர்தல்களும் நம்மால நிரூபிக்க முடியும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எனவே யாரும் மறந்துடாதீங்க. இந்த கூட்டணி நாலே பேர் இருக்கீங்களேன்னு எல்லாரும் சொல்றாங்க. அங்க ஏழு பேர் பத்து பேர் இருக்கலாம். அது என்ன கூட்டணி? வானவில் கூட்டணி. இது என்ன கூட்டணி? நாலும் ராசியான கூட்டணி. எப்பவுமே ஏடிஎம்கேக்கும் dmdk க்கும் ஒற்றுமை உண்டு. அதிமுக நாலு எழுத்து, தேமுதிக நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து, நமது கூட்டணியும் நாலு எழுத்து. நாளை வெற்றி ரிசல்ட், அதாவது தேர்தல் முடிவுகள் வருவதும் ஜூன் நான்காம் தேதி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. எனவே பத்தொன்பதாம் தேதி சீக்கிரமா போய் எல்லாரும் ஓட்டு போட போங்க. லேட்டா போயிடாதீங்க. ஏன்னா அந்த அளவு ரவுடி பலத்தை வச்சுக்கிட்டு அராஜகத்தை கட்டவிழ்க்க இருக்கிறாங்க. உங்களுக்கு பதில் வேற யாராவது கள்ள ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அதனால முதல் வேலையாக அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று உங்கள் வாக்குகளை நமது மூன்று தலைவர்களும் சொல்லிக் கொடுத்தது போல், அண்ணன் எடப்பாடியார் சொன்னது போல், உங்களை வழிநடத்தும் உங்கள் அன்னையாக உங்கள் அண்ணியாக நான் சொல்வது போல் அனைவரும் சென்று வாக்களியுங்கள்.
நிச்சயமாக நான்காம் தேதி ஒரு மாபெரும் வெற்றி புரட்சியை தமிழகம் சந்திக்கும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். கூட்டணி தர்மத்தை மதிப்போம், வெற்றியை பெறுவோம் என்று சொல்லி இந்த இரண்டு வேட்பாளர்களுக்குமே வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோக வெற்றியை தாருங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். எப்பொழுது? வெற்றி விழா கூட்டத்திலே இரண்டு கட்சி தலைவர்களும் அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி விழா கூட்டத்திலே உங்களை சந்திக்க வருவோம். அந்த வெற்றி விழா கூட்டம் நாளை சரித்திரத்தை சொல்லக்கூடிய கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னின் வரலாற்றை மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி கூட்டணியாக, மக்கள் போற்றும் கூட்டணியாக அமையும் என்று உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா துளசி கூட வாசம் மாறும், நம் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை. பாஜக கூட சேரணும்னு எவ்வளவோ நிர்பந்தம், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன் இந்த வாட்டி நான். எதுக்காக? எங்கள் அன்பு தொண்டர்களுக்காகவும் அதிமுகவின் உண்மை தொண்டர்களுக்காகவும் மாவட்ட கழக செயலாளர்களுக்காகவும் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நாளை எதிர்காலம் ஒரு சிறந்த எதிர்காலமாக இருக்கணும். இந்த வெற்றி கூட்டணியை மாபெரும் வெற்றி கூட்டணியா மாற்றுகின்ற முழு பொறுப்பும் உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு ரைட் லெப்ட் ரெண்டு வேட்பாளர் இருக்காங்க. இந்த நிமிடம் முறை இவர்கள் இருவரையும் அதிமுக தேமுதிக தொண்டர்கள் கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். இதோடு அவர்கள் வெற்றி பெற்று இருவரின் குரலும் டெல்லியிலே உங்கள் குரலாக எதிரொலித்து மாபெரும் வெற்றியை நிச்சயமாக பதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? இரண்டு வாக்காளர்களையும் வெற்றி பெற செய்வீர்களா? உங்களை நான் முழுமையா நம்புறேன். இந்த வெற்றி நிச்சயம் உங்களுக்கான வெற்றி. நாளை சரித்திரம் படைக்கும். மீண்டும் வெற்றி விழா கூட்டத்திலே உங்களை சந்திப்பேன் என்று கூறி இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், மேடையிலே விற்றிருக்கும் நிர்வாகிகள், சகோதரர் அண்ணன் சி வி சண்முகம், எங்கள் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடேஷ் மற்றும் கருணாகரன், அனைத்து மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.